ஐயோ அப்பா, கரண்ட் எப்ப வரும்னு கேளுங்கப்பா. என்னால ஃபேனை சுத்த முடியல. ஏங்க, ஈபி ஆபீஸ்க்கு தான் ஃபோன் பண்ணி கேளுங்களேன். முடியல, எனக்கு சீரியல் வேற இருக்கு. ஐயோ, போயிடுச்சுன்னா பார்க்கவே முடியாதுங்க.
ஏண்டி, கரண்ட் இல்ல நானே டென்ஷன்ல இருக்கிறேன், உனக்கு என்னடி சீரியல்? அதான் எப்ப பாரு ஹாட் ஸ்டார்லயும் நெட்ஃபிளிக்ஸ்லயும் பாத்துட்டு இருக்கல, அப்புறம் என்ன?
ச்சே, உங்ககிட்ட போய் சொன்ன பாரு, என்ன சொல்லணும்? அடடே, ராகுல் பரவாயில்லையே, ஃபேனெல்லாம் சுத்தி விட்டுட்டு இருக்கான். மாண்டி, என் பிரச்சனை எனக்கு தான் தெரியும். நீங்க வேற வந்து வேலையை பாருங்க. ஏக்கா, கரண்ட் வந்தா கொஞ்சம் கூப்பிட்டு சொல்லுக்கா, எங்க வீட்ல கரண்ட் இல்ல. சரி சரிடி. அக்கா, அப்படியே ஒரு டம்ளர் சக்கரை கொடுக்கா, வீட்ல போய் காபி வச்சு குடிக்கலாம்னு இருக்கிறேன்.
ஹம், நல்ல வேலை காப்பியே கேட்காம போனாலே.
எடுத்துட்டு வரேன், வாங்கிட்டு போ. அப்பா, ஈபி ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்களேப்பா. ஐயோ, கரண்ட் இல்லையா? கரண்ட் எப்ப போச்சு? ஏடி, கரண்ட் இல்லாம எல்லாம் தத்தளிச்சிட்டு இருக்கிறோம். இவ்வளவு நேரம் எங்கடி போன? அது மேக்கப் போட்டுட்டு இருந்தனா, அப்படியே தூக்கம் வந்துருச்சுன்னு தூங்கிட்டேன். மேக்கப் எல்லாம் கரைஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் கரண்ட் போனதே.
ஹம், அப்பவா தெரிஞ்சிருக்கே அவனுக்கு.
ஐயோ, எங்க அப்பா காசெல்லாம் கரைஞ்சு ஓடுதே. ஒரு பக்கம் சன்ஸ்கிரீன் போகுது, ஒரு பக்கம் சிரம் போகுது, மாய்ஸ்சரைசர் எல்லாம் போய்கிட்டு இருக்கே. ஏடி, இத்தனை ஓடுதடி மூஞ்சிக்கு?
இருமா இருமா, காசெல்லாம் வேற கரைஞ்சு போகுதுங்கிற. நான் ஈபி காரனுக்கு போன் பண்றேன்.
பாருடா எகத்தாளத்தை, நம்ம ரெண்டு பேருமா ஃபோன் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆள் காது கொடுத்துக்கிட்டு கேட்கல. மகா வந்து சொன்னது உடனே ஃபோன் பண்றாராம்.
ஹலோ, யார் பேசுறதுங்க?
என் பேர் குமாருங்க.
உங்க பேர் சொல்றதுக்கா கால் பண்ணீங்க?
ஐயோ இல்ல இல்லைங்க, சுந்தரம் காலனில கரண்ட் போயிருச்சுங்க. ரொம்ப நேரமா உட்காந்துட்டு இருக்கிறோம். சீக்கிரமா கொஞ்சம் பார்த்து ரெடி பண்ணி கொடுங்களேன்.
ஏங்க, கரண்ட்லாம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, வந்துரும் வந்துரும்.
ஏங்க வந்துரு வந்துருங்கிறீங்க, வந்துருமா?
சுந்தரம் காலனில எத்தனை நம்பர் வீடு?
நம்பர் பத்துங்க.
பத்தாம் நம்பர் வீடா? பத்தாம் நம்பர் வீடுனா அது சுமார் மூஞ்சி குமார் வீடு தானேங்க?
ஆமாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என் பேர் குமாருங்க.
யோ, நீ தான் பேசுறியா? உன்னோட வீடு கரண்ட் பில் எவ்வளவு தெரியுமா? நாலாயிரம் ரூபா வந்துருக்குது.
நாலாயிரம் ரூபாய்ங்களா? போன மாசம் வீட்லயே இல்லைங்க, இருபது நாள் நாங்க வெளியூர் போயிருந்தோம். அது எப்படி நாலாயிரம் வந்திருக்கோம்?
ச்சே, இவன் வேற போனை வைக்காம நூறு கேள்வி கேட்கறானே. யோ, உன்னோட பொண்டாட்டி சீரியலா பார்த்து தள்ளி இருக்கிறா. உன்னோட பசங்க போனை ரீசார்ஜா பண்ணிருக்காங்க. கரண்ட் பில் வராம வேற என்ன வரும்? ஒரு ஒரு மணி நேரம் பொறுத்துக்க மாட்டேங்கிற. பிறக்கும் போதே கரண்டோடய பிறந்த.
சரி சரி, கோவப்படாதீங்க, வைங்க போனை வைங்க, போனை வைங்க.
என்னங்க சொன்னாங்க? கரண்ட் எப்ப வருமாமா?
இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு கரண்ட் வராதான், அதனால நம்மளைய விசிறி வச்சு வீச சொல்லிக்கிறாரு.
இது என்னங்க அநியாயமா இருக்குது? இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகுமா? ஐயோ, நான் திருமலா சீரியல் பார்க்கணுமே.
விளக்குமாறு கட்ட சீரியலை பார்த்து பார்த்து தனி கரண்ட் பில்ல எதிர வச்சிருக்கிற நீ.
இருங்க, ஈபி கரண்டா நான் பேசுறேன்.
ச்சே, எல்லாம் ஐபிஎல் மேட்ச் பார்த்துட்டு ஜாலியா இருக்கும்னு நினைச்சிட்டு இருப்பானுங்க. கரண்டை புடுங்கிட்டோம். எல்லாம் அவனும் நம்மளை மட்டுமே தான் யோசிக்கணும். டேய் முனியா, கரண்ட் கரண்ட் போட்டு விட்றாத. இன்னைக்கு நைட் எட்டு மணி வரைக்கும் கரண்ட் போடக்கூடாதாக்கோ. ஹலோ, யார் பேசுறதுங்க?
நான் சுந்தரம் காலனில இருந்து குஷ்பு பேசுறேங்க.
ஏமா நீ இந்த சும்மா மூஞ்சி குமாரோட பொண்டாட்டி தானே? என்னமோ சுந்தரசி பொண்டாட்டி குஷ்பு மாதிரி பேசுற வந்தா காமிச்சிட்டு
ஏன் இப்படி பேசுறீங்க?
பேசாம இப்பதான் உங்க புருஷர் ஃபோன் பண்ணாரு, தெளிவா சொன்னேன். இப்ப அடுத்து நீங்க ஃபோன் பண்றீங்க.
இல்லங்க, கரண்ட் போறேன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். மாவாட்டணும், சோறாக்கணும், குழம்பு வைக்கணும், திரும்ப சீரியல் பார்க்கணும்.
ஐயோ கடவுளே, கரண்ட் எட்டு மணி வரைக்கும் வராதுமா.
என்னது,
ஏன் என்னாச்சுடி?
கரண்ட் எட்டு மணி வரைக்கும் வராதாங்க? ஐயோ,
ஐயோ தம்பிக்கு என்னாச்சு?
டேய் ராகுல் எந்திரிடா. டேய் ராகுல் அம்மா பாருடா. டேய்
டேய் என்னடா ஆச்சு? ஐயோ மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டியாடா. எட்டு மணிக்கு தாண்டா கரண்ட் வரும், அது வரைக்கும் ஃபேன் ஆட்டணுமேடா குச்சி வச்சு. எந்திரிடா.
ஐயோ, எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ஒரு பிரச்சனை. குஷ்பகா குஷ்பகா.
என்னம்மா என்னம்மா உன் பிரச்சனை?
இல்ல கரண்ட் வந்துருச்சான்னு பாக்கதா.
ஐயோ கரண்ட் வரலம்மா. அப்படி எங்க வீட்டுக்கு கரண்ட் கொடுத்துட்டு உங்க வீட்டுக்கு கரண்ட் குடுக்கலன்னா கரண்ட் ஆபீஸ் முன்னாடி போய் தீ குளிக்கிறமா, தீ குளிக்கிற.
ஐயோ அக்கா, இப்ப நான் என்ன கேட்டுட்டு அண்ணன் இப்படி கோவப்படுறாரு? ஐயோ அம்மா, கொஞ்சம் நீ போமா, கரண்ட் வந்தோன்னு சொல்லி அனுப்புறேன். நம்ம சும்மா விசாரிக்க வந்தோம், என்னமோ கடன் கேட்க தான் வந்தோம்னு நினைச்சிட்டு எப்படி வரட்டுறாங்க பாரு.
எப்பா பாரு சர்க்கரை குடு, தக்காளி குடு, வெங்காயத்தை குடுன்னு வந்துடுறது. சரி பேசாம அவளை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துரு. ரெண்டு பிள்ளைங்களுக்கு சோறு போடுற மாதிரி அவளுக்கும் போட்டு வளர்த்தி விட்டுறலாம். எப்பா பாரு கடன் கேட்கறதுக்கு இங்க வந்துடுறான்.
ஐயோ டேய் ராகுல் எந்திரிடா, எந்திரி.
அவனை இப்படி எழுப்பினாலாம் எந்திரிக்க மாட்டான். டேய் ராகுலு, கரண்ட் வந்துருச்சு, எந்திரி.
கரண்ட் வந்துச்சா? அட பாவி.